Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். மைக்ரோ பிளேட்டட் ஃபார்மிங் ரெண்டுமே மிக்சடாக பார்க்கலாம். இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி கோல்டு மாதிரியே வரக்கூடிய ஃபார்மிங் கலெக்ஷன்ஸும் ஒரு சில டிசைன்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி சிம்பிளாக மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸில் அட்டாச் பண்ண பெண்டன்ட்டோடையும் நம்ம பார்க்கலாம். லோ ரேஞ்ச்லேருந்து கொஞ்சம் நார்மல் ஃபார்மிங்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக வரும். கம்மியான ரேட்லேருந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே மிக்சடாக தான் போட போகிறோம். உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எந்த என்ன பர்பஸ் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் செயினில் வந்துடும். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு டிசைனும் நான் டீட்டெயிலாக காமிச்சிடுறேன். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஷார்ட் செயின் தான். இந்த மாதிரி தின் சைஸில் வரக்கூடியதில் பால் வச்சு வரக்கூடிய செயின். இந்த மாதிரி பால் வச்சு வரும். சேம் கோல்டு மாதிரியே கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன் தான். குட்டி பால் வச்சு உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன் மைக்ரோ பிளேட்டடில் கொடுத்துருக்கோம். டாலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும். வித் ஸ்டோனோடு கொடுத்துருக்கோம். ஒரு கிராஸ் டாலர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே செயின் எல்லாமே சேம் ஒரே டிசைன் தான். டாலர்ஸ் மட்டும் ஒரு எத்தனை டிசைன் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ மார்க் பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one twenty plus shipping. Each price ஒரு செயினோட ப்ரைஸும் ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே சேம் தின் சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதில் பால் வச்சு காமிச்சோம். அதிலே பால் இல்லாமல் பிளைனாக வரக்கூடிய மாடல் இந்த பாக்ஸ் மாடல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிளைன் செயின் மாடல். இந்த பிளைன் செயின் தின் சைஸில் உங்களுக்கு வந்துடும். நல்லா தின்னாக வியர் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். காலேஜ் கேர்ள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வியருக்கு இது ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அது காலேஜ் போகிறவங்க ஒர்க் போகிறவங்க சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். ரெண்டு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். டாலர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வேறு வேறு டிசைன்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த டாலரோட வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Each price one twenty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் தின் சைஸ் மாடல்லையே இந்த மாதிரி ஜாயின் செயின் பேட்டர்ன். இது நல்ல தின் சைஸாக வரும். வேர் பண்ணால் உங்களுக்கு கழுத்தில் இருக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய மாடல். ரொம்ப பெருசாக பார்வையாக இருக்கக்கூடாது, போட்டிருக்கிறதே தெரியக்கூடாது. ஆனால் செயின் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான லைட் வெயிட்டடில் டாலர் மட்டும் யூனிக்கான பேட்டர்ன்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just one twenty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே ஜாயின் செயின் பேட்டர்ன்லேயே கொஞ்சம் மீடியம் சைஸில் வரக்கூடிய மாடல். போட்டிருக்கிறது கொஞ்சம் தெரியும். ரொம்ப மீடியம் சைஸ், ரொம்ப திக் சைஸ் கிடையாது. ஒரு நார்மல் சைஸ் ஷார்ட் செயின்ல கொஞ்சம் நார்மல் திக்னஸில் வரக்கூடிய ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்து, பதினெட்டு இன்ச்சு தான் லென்த்து வரும் ஷார்ட் செயின். இதுக்கு வந்து ரெண்டு கிராஸ் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்டார் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதில் ஹார்டின் டாலர் வேணும்னா கூட அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ மார்க் பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் கிராஸ் வேணால் வேறு டிசைன் டாலர் அட்டாச் பண்ணி வேணும்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பலாம். Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது plus shipping each price. Next பார்த்தீங்கன்னா ஒரு Vinayagar dollar, micro plated Vinayagar pattern. இது விநாயகர் டாலர்லேயே இது மைக்ரோ பிளேட்டடில் கொடுத்துருக்கோம். செயின் அண்ட் டாலர் ரெண்டுமே மைக்ரோ பிளேட்டடில் வந்து eighteen inches length, one thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே தின் சைஸ் செயின் பேட்டர்னுக்கு ஃபார்மிங் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு குட்டி ஓம் டாலர் அண்ட் குட்டி விநாயகர் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்க. இது வந்து நல்ல குட்டி சைஸ் தான். இதுவுமே ஓமே வித் வேலோட நல்ல குட்டி சைஸ், சின்ன சைஸு. கிட்ஸுக்கு கூட நீங்கள் வேர் பண்ணலாம். உங்கள் கிட்ஸுக்கு ஓம் டாலர் போடணும்னா கூட இந்த மாடல்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். பேபிஸ் கூட வேர் பண்ணலாம். ஏன்னா குத்தாது, நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நல்ல செயினுமே நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். பேபிஸ்க்கு போட்டால் கூட ரொம்ப உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. பேபிஸ்க்கு போடணும்னு நினைக்கிறவங்க கூட போடலாம். அந்த அளவுக்கு டாலருமே ரொம்ப குட்டியாக கொடுத்துருக்கோம். செயினுமே உங்களுக்கு நல்ல தின் சைஸில் வந்துடும். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது plus shipping, one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும். நடுவில் டால்ஃபின் டிசைன் வந்துடும். இது ஸ்டோன் இல்லாமல் வரும். செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரெண்டு செயின் பேட்டர்ன் டச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் one thirty plus shipping, each price one thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் டைப்லேயே உங்களுக்கு பால் வச்சு வரக்கூடிய மாடல். இதுக்கு டாலர் மட்டும் ஃபார்மிங் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். வித் ஸ்டோனோடு வரக்கூடிய ஹார்ட் அண்ட் திலகம் ஷேப்பில் ஃபார்மிங் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். One fifty plus shipping, each price one fifty. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான we type chain model தான் பாருங்கள். இந்த மாதிரி வி டைப்பில் வரக்கூடிய பேட்டர்ன். இதுவுமே சேம் கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன் தான். கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே பேட்டர்ன் தான். கோல்டில் நிறைய பேர் இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சுருப்பீங்க. ஓகேங்களா? அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸு கூட நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அதுக்கு அழகான ஒரு ஃபார்மிங் டாலர் போட்டிருக்கோம். சேம் கோல்டு லுக்கில் தான் இருக்கும். செயின் வந்து மைக்ரோ பிளேட்டட், பட் கலர் வந்து ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். சூப்பரான ஒரு pattern, micro plated chain with forming dollar கொடுத்துருக்கோம். ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியாது. சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். Eighteen inches length, price just one ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் டிமாண்டட் செயின் தான். டபுள் லைன் பட்டை செயின் தான் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு pattern, eighteen inches length, same as அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஃபுல்லாகவே ஃபார்மிங்கில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஹார்ட் அண்ட் டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோவில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன்ஸ். இது வந்து விநாயகர் டாலர், சாய்பாபா டாலர் அண்டு திலகம் ஷேப்லையும் ஹார்ட் ஷேப்லையும் ஸ்டோன் டாலர் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், மோஸ்ட் டிமாண்டட் கலெக்ஷன்ஸ், எப்போவுமே டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன். இதில் உங்களுக்கு எந்த டாலர் பிடிச்சிருந்தாலும் அப்படியே மார்க் பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Each price one double nine plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா அழகான விநாயகர் டாலர் தான். விநாயகர் டாலர்லேயே கொஞ்சம் நல்ல மீடியம் சைஸில் வரக்கூடிய மாடல். ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, கொஞ்சம் நார்மல் மீடியம் சைஸில் வந்து ஃபார்மிங் டாலர் கொடுத்துருக்கோம். ஒரு அழகான ஒரு pattern, just one double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஸ்டார் டாலர் தான் கொடுத்துருக்கோம். ஸ்டார் பேட்டர்ன் லைக் பண்ணி வேர் பண்ணுறவங்க இது புக் பண்ணிக்கலாம். இதுக்கு செயினுமே பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸில் நல்ல திக்கான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். Two thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஓம் டாலர் அண்ட் விநாயகர் டாலர், இன்னொரு ஓம் வித் வேலோடு வரக்கூடிய மாடல், மூணு மாடல் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Eighteen inches length, price two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு ஃபிஷ் டாலர் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து அழகான சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம், சுந்தரி பேட்டர்ன். அதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு fish dollar, forming dollar attach பண்ணியிருக்கோம். ஃபிஷ்லேயே பார்த்தீங்கன்னா இது ஃபார்மிங்கு மீடியம் சைஸில் உங்களுக்கு வந்துடும். ரொம்ப சின்ன சைஸ் கிடையாது, ரொம்ப பெரிய சைஸும் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸில் வந்துடும். சேம் கோல்டில் வர மாதிரி அந்த ஸ்ப்ரிங் டைப்பில் வந்துடும். சேம் அஸ் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three double nine plus shipping, eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஓம் டாலர் ஒரே ஒரு ஸ்டோன் வச்சு வந்துடும். இதுக்கும் சேம் அதே மாதிரி பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தான், இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது plus shipping. Next model Om dollar, ஃபார்மிங்லேயே ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just two double nine plus shipping. Next model butterfly pattern தான். இந்த பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல் தான் இதுவுமே. ரொம்ப எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸ், ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே திருப்பி திருப்பி ரீஸ்டாக் எடுக்கிற ஐட்டம் தான், நியூ ஐட்டம் கிடையாது. நிறைய ரீஸ்டாக் ஐட்டம்ஸ் தான் இதில். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா most selling item heart dollar. Heart dollar எப்போவுமே செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஹார்ட்டு, ஓம், விநாயகர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும், எப்போவுமே சேல் ஆகிட்டே இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து ஃபோர் லைன் பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். த்ரீ லைன் டூ லைன் கிடையாது, ஃபோர் லைன். இது நல்ல பட்டையாக நல்ல லுக்காக வரும். ஒரு செயின் போட்டாலுமே நல்ல லுக்காக இருக்கக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் டாலர் தான். கிருஷ்ணர்லேயே மூணு சைஸ் டாலர் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது பேபியாக இருக்காது, இது புல்லாங்குழல் ஊதுற மாதிரி சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது வந்து பாக்ஸ் செயினில் அட்டாச் பண்ணியிருக்கோம். Forming dollar with micro plated box chain, just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான், eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் செயின் தான் கொடுத்துருக்கோம். லோட்டஸ் பேட்டர்னில் ஃபார்மிங் செயின் இது. இதுக்கு வந்து ஒரு ஸ்டார் பெண்டன்ட் அட்டாச் பண்ணியிருக்கோம். எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு short chain, just four ninety plus shipping.
நெக்ஸ்ட் சேம் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஹார்ட்டின் செயினுக்கு ஹார்ட்டின் டாலர் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மாடல். செயின் வந்து ஃபார்மிங்கில் வந்துடும். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட் செயின் வித் ஹார்ட் டாலரோட ஒரு அழகான ஒரு செயின் மாடல். இதோட price just four ninety plus shipping, நானூற்றி தொண்ணூறு plus shipping, eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே ஹார்ட் இன் பேட்டர்ன்லேயே கொஞ்சம் ஹார்ட் இன்லேயே பெரிய டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பெருசு, ரொம்ப பெருசு கிடையாது. ஒரு நார்மல் மீடியம் சைஸ் டாலர் ஃபார்மிங்கில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட price five fifty plus shipping, eighteen inches length. Next மாடலும் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே கொஞ்சம் தின் சைஸாக வரக்கூடிய heart and model chain with Om dollar கொடுத்துருக்கோம். ஃபார்மிங் ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். இதோட price just five fifty plus shipping, eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு அழகான பட்டர்ஃப்ளை டாலர். அதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். டபுள் சைடு உங்களுக்கு வந்து எஸ் பேட்டர்ன் வரும். டபுள் சைடு சேம் பேட்டர்ன் வரும். நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஜென்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். இது வேறு டாலர் நீங்கள் அட்டாச் பண்ணி கூட ஜென்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு அழகான Om dollar with forming chain, ring type chain ஃபார்மிங்லேயே கொடுத்துருக்கோம். நல்ல ப்ராடாக ஹெவியாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். செயின் பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்க பார்வையாக இருக்கும். ஒரு செயின் வேர் பண்ணாலும் நல்லா பார்வையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாடல்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல் வித் ஓம் டாலரோட வந்துடும். ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். கிட்ஸு கூட யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு மாடல். ஃபார்மிங் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். இது செயின் மட்டுமே செவன் ஃபிஃப்டி போட்டிருந்தோம். இப்போ டாலரோட சேர்த்தே சிக்ஸ் டபுள் நைன் தான் போட்டிருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக வரக்கூடிய டிசைன்ஸ் தான் எல்லாமே கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best price, best collections. என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.